ஏ முருகா,
ஐயோ அம்மா,
சுவாமி வாங்க சுனி வாங்க.
ஒண்ணு இல்ல. என்ன என்னது சுனியா? என்னது என்னது சுனியா? என்ன சுனியா?
வாங்க சாமி.
என்னது வாங்க.
என்னடா காலா படம் பார்க்க போற மாதிரி கருப்பு துணி கட்டிட்டு வர்றான்.
டேய், என்னது என்னது
சாமாந்தானா மச்சான், சாமாந்தானா
எப்படி?
சாமாந்தானா மச்சான், சாமாந்தானா. யாரா யார் வேலை?
அது யாரு வேலை? அது யாரு வேலை? அது யாரு வேலை? அது யாரா வேலை?
எவன் பார்த்த வேலை தெரியல.
யாரு வேலை? யாரு வேலை? அதான் சசையா, நான் யார் என்று தெரியாமல் வரைக்கும் அதோ பேசிக் கொண்டிருக்கிறேன்.
வாடா மசியா, எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன?
கையில கமிண்டல கட்டை, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, நெற்றில விபூதி பட்டை, தலையில சுமார் கட்டை, எந்த ஹோட்டலுக்கு தண்ணி ஊத்துறையும் போட்டு.
ஆ நான் ஹோட்டலுக்கு தண்ணி மொண்டு ஊத்துற பொட்டையா நானு?
மேலாவரத்தை சேர்ந்த சிங்க முருகன் அன்னார் அவர்கள் இதோ இந்த தாடிக்காக கொடுக்கப்பட்டது ரூபாய் ஐம்பது கிறிஸ்தவனுக்கு.
வச்சுக்க வச்சுக்க, டீ சாப்பிட்டு வச்சுக்க. நல்லா.
ஏய், இங்க பணத்தை கொடுத்துட்டு அவர் அங்க போய் வந்து படுற நேரம்.
என்னடா சிங்க முருகன் இப்படி சிலிப்பிங்க ஆகுது?
யார் என்று விளக்கம் தெரியாது.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்கவா, இதெல்லாம் யாருன்னு
இப்பதானே சொன்னது மறந்துட்டியா?
ஆ போடா அன்றா
தெரியாதா? அப்படியா? அப்ப நான் ஹோட்டலுக்கு தண்ணி மொண்டு ஊத்துற பொட்டையா? கை கால வராம கோடு கோடையா ஹீல் கலந்து.
டைம்டா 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 சால் சால் சால்ல சால்ல சால்ல.
சுங்கி போட்டாய், சுங்கி போவா.
ஓகே பாபா,
எப்படி என்னுடைய மகிமை, என்னுடைய பாதத்தை வணங்கினால் உனக்கு நல்ல வர உனக்கு நான் தருவேன்.
அருமை. ஐயா அருமறை உணர்ந்திட்ட பெரியோரே, தங்க திருவடி வணங்கினேன் மலையோரே.
தனுர்வேதம் உணர்ந்திட்ட பெரியோரே, உங்கள் தாளினை வணங்குகிற தலையோரே,
பெரியோரே
தாளினை வணங்கிட்டேன். சுவாமி,
ஆஹா ம்
நான் செய்த பாவம் இந்த வியாபாரத்தோட போகணும் சுவாமி.
சைலண்ட்.
நாளைக்கு கடை திறக்கிறியா இல்லையா
நாளைக்கு இல்ல சசையா,
சுவாமி?
நாளைக்கு புளியா சுதந்திரம் தேவடியா பையா.
உன்னை பிடித்தா உன்னை பிடித்தா கருமங்கள் தொலை வேண்டும், உன்னை பிடித்தா பாவங்கள் தொலை வேண்டும்.
ஆமா ஆமாம் சுவாமி, ஆமா ஆமா
சசையா, உன்னை பிடித்த கருமங்கள் பாவங்கள் இந்த ஊரோடு தொலைந்து போக வேண்டும்.
சாமி, ஆமா சுவாமி, ஆமா.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திர ஏந்திரு ஏந்திரா
ஏய் எங்கடா இருக்கிற?
இங்க குய்மோட்டில் இருக்கிறேன்.
ஏந்திர. சசையா, உன்னை பிடித்த கருமங்கள் பாவங்கள் இந்த ஊரோடு தொலைந்து போக வேண்டும்.
அண்ணாமலை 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 இங்க பாரு இருக்கு.
ஆஹா, யார வந்தாரா அண்ணாமல? சசையா, சைலண்ட்.
ஆ
என்னுடைய பாத்த மிகவும் முடிஞ்சு என் கொட்டையும் என் தண்டையை தோணுக்க நான் ஆசீர்வாதம்.
ஆ நீ தட்டுல பிறகு கேட்கும். ஏண்டா நீ ஒரு பெரிய மனுஷனா?
யார்?
அட்டும்
ஒரு சகோதரனரு கோபத்தில் பிறந்தவர்
ஆ
ம்
அப்படின்னு.
சாபம் கொடுத்தா பலிக்குது, வரம் கொடுத்தா பலிக்கும், நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கலாம், நம்ம கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு வந்தா
ஆ ஆ ஆ ஆ நான் சொல்லக்கூடிய வார்த்தை உனக்கு தவறாக தெரிகிறது.
தப்பா பேசுற.
கரத்துல இருப்பது என்ன, கழுத்துல போட்டிருப்பது இது பரமனோட பண்டு அல்லவா இது?
கமண்டல கட்டை, ருத்ராட்ச கொட்டை,
அதனால் என் கொட்டையும் தண்டை வைத்து உனக்கு நான் ஆசீர்வாதம் தந்தேன் தந்தேன்.
தாசம் தாசம் தாசம்.
நீ என்கிட்ட பீக்காம் போடுற, உன் தங்கச்சிக்கு நான் எம்காம் போட்டு விட்டுருவேன்.
நீ எம்காம் போட்டினா அவ பிஹெச்டி போட்டு விட்டுருவா விளக்கமா தள்ளியே.
சபைக்கு ஆண்டவா, நான் யார்
ஆ தூர்வாச முனிக்க.
விளக்கம் தெரிந்ததா?
தூர்வாசர் தூர்வாசர்
என்னது? துருவமண்டலம் தாண்டு வரக்கூடிய காசு பெற சிக்கம்.
துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய காசி பரிசுக்கும்
காசு பெற சிக்கம்.
ஏய் ஏங்க
காசி பரிசுக்கும் அது
அது அம்மனுக்கு பிறந்த
காசி பரிசுங்கிற காசி பரிசுன்னு அவன் காட்சி பரிசிக்கும் காட்சி பரிசிங்கிறான்.
அப்படியே சொல்ற.
காசி பரிசிக்கும் காசி பரிசிக்கும் காசி பரிசிக்கும்.
காசு பெற சிக்கம். அப்புறம் வர்ற மறுபடியும்
ஐயோ தனியா
இருங்க.
ஏங்க
சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
காசு பரிசு காசு பரிசு அட காசு பரிசு
சொல்லு. ஏன்டா உங்க சிரியா? யார பார்த்து உங்க சிரியாங்கிறா?
ஏ காசு பரிசு காசு பரிசு அதே தனியா பிரிச்சு பாரு. காசு பரிசு.
அதிதி அம்மனுக்கு பிறந்த என் பெயரோ என் பெயரோ தூர்வாச மகரிஷி.
ஆ பிறந்த நீ வாழ தூக்காத. ஆ ஏ அப்பா, ஏங்க ஒன்னதான் சாமி தேடிட்டு இருந்தேன்.
மண்ணாசை. ஏன் என்ன?
ஆமா, ஒரு நாலு கணக்குல தூர் வாடுறியா, இல்ல மொத்தமா கான்ட்ராக்ட்ல வாடுறியா, இல்ல கெஜ கணக்குல வாடுறியா, இல்ல நீ அடி கணக்குல வாடுறியா, எந்த கணக்குல தூர் வாடுற?
அப்ப நான் வந்து கிணத்துல தூர் வர்றவரா நானு? கிணத்துல தூர் வர்றவரா நானு? யாருடா உங்க புண்டாங்களா? மண்ணாசை, பெண்ணாசை, பொருள் ஆசை, மூவாசை அறவேண்டாம் இருக்கும்.
என்ன ஆசை? ஆ நான் அப்பயே நினைச்சேன் நீ மூடி அர்த்தம்னா தான் இருக்கணும்.
எடுத்து வர்றா.
நீ தான் குஞ்ச அர்த்தம்.
அப்படி இருக்க நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
சொல்லு.
அந்த சண்டாளி எனக்கு
வாசம் முடிக்க
அறக்கடல் சொல்லக்கூடிய யம தர்மனாக விட்டவன் தூர்வாச மகரிஷி என்றான்.
சொல்லக்கூடிய யம தருமன் ஆமா. ஓ
வருகிறார் தூர்வாச மகரிஷி.
தூர்வாச மகரிஷி.
அப்படி என்று எனக்கு வரவேற்பு கொடுத்து சிம்மாசனம் போட்டு சிம்மாசனத்தில் அமர்த்தி என்னுடைய பாதத்தை வணங்குவான்.
ஆ ஆ ஆ யம தருமனே பாதத்தை வணங்குறான்னா உன்கிட்ட எம்புட்டு இருக்கும் சரக்கு.
ஆ, அப்பேற்பட்ட மகுமையானவன்.
உன் மகிமை.
அது போகவும் எனக்கு இருபத்தி ரெண்டு கண்ணு பார்க்க, எனக்கு இருபத்தி ரெண்டு கண்ணு பார்க்க. எனக்கோ இருபத்தி ரெண்டு கண்கள்,
இருபத்தி ரெண்டு கண்கள்,
கையிலே நகை கண்கள் பத்து, காலிலே நகை கண்கள் பத்து, நெத்தியிலே இரண்டு,
நகை கண்கள் பத்து, காலில நகை கண்ணு பத்து, நெற்றி கண் ஆ நெற்றில முகத்துல ரெண்டு கண், பத்து பத்து இருபது, இருபது பிளஸ் டூ இருபத்தி ரெண்டு.
பத்தும் பத்தும் இருபது ஒரு ரெண்டு, இருபத்தி ரெண்டு கண்கள்,
அட மக மக
இருபத்தி ரெண்டு கண்கள்.
இருபத்தி ரெண்டு கண்கள்.
அது மட்டுமா?
ஆ
எனக்கு எத்தனை முறை கோபம் தெரியுமா?
எத்தனை முழம்?
எனக்கு அறுபத்தி ஆறு முறை கோபம்.
இருபத்தி ரெண்டு கண்கள், அறுபத்தி ஆறு மழை கோபம்.
ஆ அறுபத்தி ஆறு முழம் இருக்குது இவர்கிட்ட. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அறுபத்தி ஆறு முழம்.
அறுபத்தி ஆறு மழை கோபம்டா.
ஏ அப்பா முளை கணக்குல வச்சுக்கிற.
அப்பேற்பட்ட மகுமையவன்.
ஆ
என்னுடைய சாபம் வந்து கொடூரமான சாபமா இருக்கும்.
ஏ அப்பா இது இன்னும்.
அது அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் தினத்திலே தேவலோகம் சென்றேன்.
ஆ ஆ தேவலோகம் போறீங்க, போகும்போது
அப்படி தேவலோகம் செல்லும் போது கற்பகப்படுத்திய கற்பகவர்த்திய படுத்த மாலை, அந்த மாலையை கொண்டு போய் கொடுக்கலாம் போனேன்.
ஆ கற்பக விருட்சம். ஆ
அந்த மாலை யாருக்கு தகும் அப்படி என்று நான் ஞானத்தால் அறிந்தேன்.
தகும். ஆ அப்படியே யோசிச்சு பாக்குறீங்க.
அப்படி அறிந்த போது இது தேவேந்திரனுக்கு தான் தகும்.
அறியும் போது ஓ தேவ உலகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனுக்கு இது சரியான மாலை.
அப்படி என்று நேராக நான் தேவலோகம் சென்றேன்.
ஆ தேவலோகம் போ.
அப்படி செல்லும் போது அந்த தேவேந்திரனாகப்பட்டவன் வெள்ளையான மீதில் அமர்ந்து
ஆ அமர்ந்து
சும்மா பேசிக்கிட்டு
ஏய் கம்முனு சொரிக்க விடுற கம்முனு.
எது நம்ம சொல்றது எதோ கேக்குதா உங்களுக்கு? அடா கொண்டு போய் கொடுத்த உடனே அந்த தேவேந்திரனாகப்பட்டவன் வெள்ளை யானை மீதில் அமர்ந்து பவனி வருகிறான்.
ஆ ஆ அமர்ந்து பவானிய வருகிறார்.
அப்படி பவனி வரும்போது
சாமியாரா என்ன ஐயா நீ வேற?
அங்கேயா இருக்குது அது. அப்படி பவனி வரும்போது தேவேந்திரா, இந்த மாலை உனக்கு தான் தகும், இது பிடித்துக்கொள் அப்படி என்று சொன்ன உடனே அவன் என்ன செஞ்சான்?
ஆ நல்ல சிரி. ஆ ஆ ஓகே. ஆ ஆ
அவனுடைய கரத்துல இருக்கக்கூடிய வச்சராயுதம் என்று சொல்லக்கூடிய அந்த வாலாயத்தால வாங்கி யானை முதுகு மீதிலே போட்டான்.
ஆமா அப்படியே யானை முதுகுல
அப்படி யானை முதுகு மீதிலே போட்ட உடனே யானை நடந்து போகும்போது அந்த மாலையாகப்பட்டது கீழே கீழே விழுந்தது.
போட்ட உடனே அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு போச்சுன்னு மாலை கீழே விழ.
ஆஹா, யானை காலால மெது அப்பவே நான் பார்த்தேன், நம்ம கொடுத்த மாலைக்கு மரியாதை இல்லை, அப்ப நம்மளுக்கு என்ன மரியாதை?
ஆ அதிக்குது. ஆ ஆ ஆ ஆ தேவேந்திரா
அப்படி என்று தேவேந்திரா, உன்னிடத்திலே செல்வங்கள் இருக்குது என்று அகந்து கொண்டு விட்டாயா?
ஆ ஆமா ஆமா.
அப்படி என்று இந்த செல்வங்கள் இருக்கக்கூடாது,
ஆ செல்வங்கள் தேவலோகத்திலே அழியணும்.
அழியணும், மூதேவிக வாசம் செய்யணும்
ஆ ஆமா.
அப்படி என்று தேவலோகத்திலே தேவேந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தேன்.
இவருக்கு ரொம்ப டிபி பிரஷர்லாம் ஏறிக்கிச்சு.
ஆஹா, அப்படி நான் வந்து சாபத்தை கொடுத்து விட்டு இனிமே எங்க போறோம்னு வந்தேன், மும்மூர்த்தி தேவர்களை பார்க்க வேண்டும் அப்படி என்று ஒரு குறிக்கோளோடு வருகிறேன்.
ஆமா. ஆ பார்க்க வேண்டாம் அவர்களை. ஒரே குறிக்கோளா போறாரு.
அதுக்கு முன்பதாக என்னுடைய மகிமை என்ன தெரியுமா?
ஆ என்ன சொல்லுங்க?
இந்த
ஏகமா இல்ல.
இந்த ஈரேழு புவனங்களும் என் கையுக்குள் அடக்கம் செய்துவிட்டு என்னுடைய தப மகத்துவத்தால்.
ஆ அடக்கம் செஞ்சிருவேன். தவ வலிமை.
அது மட்டுமா?
ஆ பையா அண்டத்து முனிவரெல்லாம்
இன்றைய தினத்தில்
சுவாமி, நீங்க எப்படி பாண்டீங்க?
அன்னத்து முனிவரால கண்
அண்டத்து முனிவரெல்லாம் என்னை கண்டு அடிவானுங்க, இப்படிதான் பாண்டீங்க.
ம் ஆமா,
இவன் இருக்கலாம் பாரு, என்ன பண்றான் தெரியுமா? அண்டத்து முனிவரெல்லாம் தண்டுக்கு அடிவானுங்க.
அப்படியா பண்ண, அப்படியா பண்ண, அப்படியா பண்ண, அப்படியா பண்ண, அப்படி பாடலாமா?
பாடினாலும் சரி, பணம் வச்சிருக்கிறியா?
ஆஹா, ஆ கரெக்ட், பேசிக்கலாம் கம்முனு.
ஆமா ஆமா, உடச்ச ஓடியா போட்டான்.
அந்த மாதிரிதான்.
நான் தினமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இங்க பாரு, என் முதுகு எலும்பு கூட தான் வலிக்குது.
எங்க?
அங்க பாரு, புண்ணா இருக்குது பாரு.
ஆமா.
ஏ அதெல்லாம் இளவு மச்சாட்ட கொண்டியா அதை தனியான வலிக்கு
கையில புத்திர
ஏய், அப்படி இருக்க இன்றைய தினத்தில் சத்தியலோகம் போக வேண்டும்.
ஆ ஆ ஏங்க ஏன் சாமி, நீங்க என்ன சோறு தான் சாப்பிடுறீங்களா இல்ல பழ வகைகள் சாப்பிடுறீங்களா?
போகலாமா? இல்ல,
இல்லடா மேல அதுல வந்து பன்னிக்கறி வர வர சாப்பிட்டு போறாரு.
டேய், அவங்க அம்மா கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு கிட்ட வாழைப்பழம் விற்கிது, சிக்னல் கிட்ட.
ஆ ஆ
அந்த மிச்சப்படுற பழம் பூரா இங்கே தாங்க வறுப்புறோம்.
அது யார் யாரும் கேட்டாங்களா?
இல்லைங்க, நல்லா உடம்பு தலை தலை தலைன்னு இருக்கு. நல்லா எண்ணெய் பன்னிக்கறியில எண்ணெய் வர்ற மாதிரி வெளியே ஊத்திக்கிட்டே இருக்குது.
டேய், சத்தியலோகம் போகலாமா?
சாமி. ஆ போல போ.
ம்.
சத்தியா.